நாமக்கல் ஆவின் நிறுவனத்தில் தற்காலிக அடிப்படையில் கால்நடை மருத்துவ ஆலோசகர் பணியிடத்திற்கு தகுதியானவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. நாமக்கல் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் தற்போது நானூற்றி தொண்ணூத்தொம்பது பிரதம சங்கங்கள் மூலம் சராசரியாக ஒன்று புள்ளி ஐம்பத்தஞ்சு லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்கிறாங்க. தற்போது பால் உற்பத்தியை அதிகரிக்கவும், கிராமப்புற விவசாயிகளின் கறவைகளுக்கு அனைத்து மருத்துவ வசதிகள் கிடைக்கவும், அதன் மூலம் மக்களின் வாழ்வாதாரம் மேம்படவும் பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்திட்டு வருது. அதன்படி பாரத் சஞ்சீவினி செயலி மூலம் கால்நடை மருத்துவ வழித்தடங்கள் அமைக்கப்பட்டு தற்போது காலியாக உள்ள ஒம்பது கால்நடை மருத்துவ ஆலோசகர் பணியிடத்திற்கு பதினோரு மாதங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்ற ஆவின் நிர்வாக அதிகாரியால் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் கீழ் ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிகமாக பணியாற்ற விருப்பமுள்ள கால்நடை மருத்துவ பட்டதாரிகள் ஐம்பது வயதுக்குள் தங்களை பற்றிய முழு விவரங்களுடன் உரிய பட்டப்படிப்பு, கால்நடை மருத்துவ கவுன்சில் சான்றிதழ்களுடன் நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை காலை பதினோரு மணிக்கு நாமக்கல் மோகனூர் சாலை கால்நடை மருத்துவ ஆராய்ச்சி நிலைய வளாகத்தில் உள்ள பொது மேலாளர் அலுவலகத்தில் நடைபெறும் நேரடி நியமன தேர்வில் கலந்து கொள்ளலாம். தகுதியானோர் அசல் சான்றிதழ்களுடன் நேர்முக தேர்வில் கலந்து கொள்ளணும். இந்த பணியிடத்திற்கு ஊதியமாக எண்பதாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. கல்வி தகுதியாக பிவிஎஸ்சி அண்டு ஏஹெச் கணினி துறையில் அடிப்படை அறிவு பெற்றிருக்கணும். குறிப்பாக தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இரு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் இயக்கவும் ஓட்டுநர் உரிமமும் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாய்ப்பும் விருப்பம் உள்ளவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.